அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரப்போகும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டில் சுக்கிரன், இரண்டாம் இடத்தில் புதன், அவரோடு தனகாரகன் குரு, குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல தொடக்கத்தில் பல கிரகங்கள் சாதகமாகவே இருக்கின்றன. பொருளாதாரத்தில் பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சேமிக்கும் வழி உண்டுங்க. சிலருக்கு இடமாற்றமும் வீடு மாற்றமும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. குருவோடு புதன் இணைந்திருக்கிறாரு. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்குங்க. அதே போல புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தாய் வழி சொந்தங்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு கை கொடுத்து உதவ இருக்காங்க. அதே போல அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அடிக்கடி மனக்கவலையும் குழப்பமும் ஏற்பட இருக்குதுங்க. மகிழ்ச்சியை மட்டுப்படுத்தும். வெளிநாட்டு முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்படலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் கணவி கணவன் மனைவி உறவுகள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தாயினுடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது அவசியங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமியை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.